அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய படன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான படன்கள் அது இட்ஸ் கால்டு பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன்னு சொல்லுவோம் நிறையா ஜாதகங்கள் அதாவது நூறு ஜாதகம் பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக எண்பது ஜாதகங்கள்ல அந்த டைம் ஆஃப் பர்துங்கிற டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது அதாவது அப்ராக்ஸிமட்டாக ஒம்பது அஞ்சுக்கு பிறந்தோன்னா ஒம்பது அஞ்சுக்கு ரெண்டு மணிக்கு பிறந்தனா ரெண்டு மணிக்கு பிறந்த கூடிய வாய்ப்புகள் கிடையாது ஒன்று ஒன்று ஐம்பத்தொம்போதுக்கு பிறக்கணும் இல்லை ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு பிறக்கணும் இல்லை ரெண்டு ஒன்றுக்கு பிறக்கணும் அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ் லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன் அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன் ஸோ த பேசிக்கலி வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணணும் தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும் அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும் ஆனால் என்னென்னா உங்களுக்கு தேவையான பதில் என்னால் சொல்ல முடியாது நிறைய பேர் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறதுலாம் ஒன்றும் இது மாட்ட தான் என்னென்னா அவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்குது அவங்களுக்கு நடக்கணும்னு இருக்கிறது ஒன்று தான் இருக்குது ஆனால் அல்டிமேட்டாக நடக்கிறது வேறையாக இருக்குன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நடக்குமே தவிர உங்களுக்கு என்ன விருப்பமோ அது நடக்கணும்னா அது இருக்கும் பொழுது நடக்கும் அது இருக்குன்னா நான் இருக்குன்னே சொல்லிவிடுவேன் இப்போ புதன் சம்மந்தப்பட்டதுனா ரெட்ட ப்ள ரெட்டை மாடி கட்டுவீங்க நிலம் வாங்குவீங்கன்னு சொல்லுவோம் அது டிபெண்ட்ஸ் அந்தந்த ஜாதகங்கள் அந்தந்த கிரகங்கள் கனெக்டாகும் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த இந்த வீடியோ எதுக்காக பண்ணுறோன்னா ரொம்ப முக்கியமான படன்கள் வரும்பொழுது மட்டும் என்னால் இனிமேல் அந்த வீடியோஸ் பண்ண முடியாது நாமளாக டெய்லி ப்ரொடிக்ஷன் ஆகட்டும் பலன்கள் ஆகட்டும் என்னால் நேரடியாக வந்து உட்காந்து பண்ண இல்லை பிகாஸ் ஆஃப் மை ஷெட்யூல் பீயிங் பிஸி ரெண்டாவது எதிர்பாராத நம்மளுடைய ஃபேஸ் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க ஸோ அதை வந்து இனிமேல் நம்ம யாரெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு கார்ட் போட்டிருக்கோம் அதாவது யூடியூப்பில் பார்க்குற மாதிரி இனிமேல் ஒரு வசதி ரெடி பண்ணியிருக்கோம் புது பேஜ் ரெடி பண்ணிகிட்டுருக்கோம் நம்ம கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கோம் நிறைய இடத்துல ஸோ சி பகவான் அருகத்தில் அது நமக்கு ரெக்கவர் ஆகுதுன்னு நடத்திக்கலாம் இல்லைனாலும் சரி நம்மளுடைய சேவை கண்டிப்பாக தொடரும் பகவத் சங்கல்பம் பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும் அத்துணை பேரும் நல்லா இருப்பீங்க ஸோ இந்த வீடியோ எதுக்காக நம்ம பேசுகிறோம்னா குரோதி ஆண்டிற்கான பலன்களை பற்றி பேசப்படுறோம் சுவால் தமிழ் நியூ இயர் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸோ தமிழ் புத்தாண்டுனால் ஒரு ஒரு சந்தோஷம் ஒரு குதூகலம் பொதுவாக அத்தனை பேருக்கும் ஏற்பட்டுரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதிமூணாம் தேதி நைட்டு ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி அடைகிறார் ஸோ பேசிக்கலாக மேஷத்துக்கு சூரிய பகவான் வரும்பொழுதுமான் அது தமிழ் நியூராக எடுத்துக்கொள்ளலாம் ஸோ இந்த ஆண்டிற்கான வருஷத்துக்கான பேர் பார்த்திங்கன்னா குரோதி அப்படின்னு அர்த்தம் சரி இந்த ஆண்டு ஜனிக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா விருட்சிக லக்னத்தில் ஜனிக்கிறது விருட்சிக லக்னம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு அதே மாதிரி இன்னொரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த நாளுடைய நட்சத்திரம் பார்க்கும்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம் அதுவும் செவ்வாயுடைய வீடு அது மிதுனத்திற்கான ஒரு ஸ்தானம் ஸோ மிதுனம் பிருச்சுகம் இரண்டும் வென்ற கனெக்ட் ஆகிறது இதில் ஸோ மிரு மிருகசீரிஷம்ங்கிறது மிதுனம் இட் மீன்ஸ் மூணாம் பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணுறது எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது மெதுவாக மூணு எட்டு கூடிய பாவகங்கள்லாம் இந்த ஒரு வருஷத்துடைய பலன் ஆரம்பம் ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்துக்கும் வச்சே ஒரு பலன் எடுக்கலாம் ஸோ இந்த ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கான பலன்களை பார்க்கலாம் முதலாவதாக மீன ராசி அல்லது மீன லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு கிரோதி ஆண்டு எப்படி இருக்கப்படுது அதாவது உங்கள் லக்னத்திலே சுக்ரன் ராகு புதன் மூணுமே சேர்ந்துருக்கிறது அதாவது பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு நிறையா சளி தொந்தரவுகள் மண்ட டென்ஷன் குளைச்சல் இதெல்லாம் நடக்கும் பணம் பயங்கரமாக வரும் நான் அப்படிங்கக்கூடிய ஒரு ஈகோ பயங்கரமாக அதிகரிக்கும் ஏன் பணம் வரும்னு சொல்லணும்னா சூரியன் குரு ரெண்டும் சேர்ந்துருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்பா மூலியமாக ஆண் குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய தங்க நகைகள் வந்து சேரும் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும் உங்கள் பேச்சை மட்டும் தயவுசெய்து கவனமாக பார்த்துக்கோங்க ஏன்னா சூரியன் பயங்கர ஸ்தானத்தில் உச்சமடையக்கூடிய இடம் வந்து வந்து மேஷம் அதனால் பேச்சு பயங்கரமாக இருக்கும் அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா மற்ற விஷயங்கள் எதுவுமே பாதிப்பு கிடையாது வரையஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கிறது மறைவு பகுதிகளில் கட்டிகள் வருது மறைவு பகுதியில் சில பேருக்கு கத்தி போடுற மாதிரி சுச்சுவேஷன் தேவையில்லாத வந்து பண இழப்புகள் பண நஷ்டங்கள் யாருக்கிட்ட ஏதாவது பணம் கொடுத்து ஏமாறுறது இதெல்லாம் கவனமாக இருக்கணும் ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் கேத்து உக்காந்துருக்கனால வாழ்க்கை துணை பிரிவதற்கான வாய்ப்புகள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுப்பதற்கான ஸ்தானங்கள் சில பேருக்கு வயிற்றில் எதாவது பிரச்சனை கொடுக்கும் அனவசியமான இஷ்யூ கேத்துனா கரைச்சின வச்சு நினைக்கன்னு சொல்லுவோம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் சரிதா நல்ல விஷயம் நடக்குமா சொன்னால் மே மாசத்துல வந்து மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல குரு பயிற்சி அடைக்கிறார் அது ஒரு விதத்தில் நல்லதா மனசுல இனிமேல் தெம்பு தைரியம் இருக்காது ஓரளவுக்கு பயம் வந்துடும் தெய்வம் அனுகிரகம் தெய்வம் தான் முக்கியம் அப்படின்னு தோணும் நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல செவ்வாயோடைய வீட்டில் தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்கிறது நல்லா வீடு கட்டுவீங்க நிலம் வாங்குவீங்க அம்மாவுடைய அரவணைப்பு கிடைக்கும் சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும் வீடு எதாவது விற்கணும்னா விற்று பணம் வரும் பேசிக்கலி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது குழந்தை பிராப்தம் ஃபேமிலி லைஃபு குழந்தை குட்டின்னு ஒரே சந்தோஷம் தான் இருக்கும் ஆனால் பணப்புழக்கம் சற்று அதாவது வரும் ஆனால் செலவும் நிறைய நடக்கும் கவனம் தேவை ஸோ இந்த ஒரு குரோதி ஆண்டில் எல்லா விதமான நல்ல விஷயம் சரி உங்களுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா மீனத்துக்கு பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கொடுக்குறதே விரையந்தான் அது செவ்வாய் சனி சேர்ந்திருக்கிறது ஸோ ஆஞ்சநேயருக்கு வடமாலை சத்துறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது ஒன்று தான் நிம்மதியை கொடுக்கும் ஸோ மோஸ்ட்லி கிரோதி ஆண்டில் பிறக்கக்கூடிய நபர்கள் மெயினும் விவோதி ஆண்டு இந்த ஆண்டு மெயினாக அத்துணை பேருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நம்ம சர்வசாந்தி அப்படின்னு சொல்லி பண்ணுறோம் மே மாதம் ஒன்றாம் தேதி காலை ஒம்பது மணி முப்பது நிமிடத்துக்கு அப்புறம் ஒரு யானை ஒரு குதிரை இருபத்தி ரெண்டு பசுமாட்டுகள் ஐம்பத்தி ஒரு பிரம்மச்சாரிகள் ஒம்பது பிராமணர்களை கொண்டு சர்வசாந்தி இந்த ஆண்டு நல்லா இருக்கணும் உங்களை எத்தனை பேருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கணும் அவங்களாம் வந்து கீழே தெரியும் நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணுங்கள் கால் பண்ணி அந்த ஹோமத்துக்கு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் பேர் கொடுக்கலாம் அதுக்கு தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு புக் பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த ஹோமம் முடிஞ்ச உடனே நாங்கள் அந்த பிரசாதத்தை கொரியர் பண்ணி விட்ருவோம் இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதம் கொரியர் பண்ண முடியும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னால் பண்ண முடியாது அதனால் வந்து நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்க்கலாம் கரெக்டாக ஒம்போதரை மணிக்கு ஆரம்பிச்சு கஜகேசரி ஸ்டெல்லர் ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கக்கூடிய சேனலில் லைவ் பார்க்கலாம் நிறைய மற்ற சேனல்ஸ்லாம் கொடுத்துருக்கோம் ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் உண்டு ஸோ இந்த ஆண்டு எல்லா விதமான வளமும் பெருக சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுகண பவந்தோ சமஸ்தன்மங்களி பவந்தரோனு கொண்டு வந்து ததாஸ்திரன்றி வணக்கம் ஸோ மோஸ்ட்லி க்ரோதி ஆண்டில் பிறக்கக்கூடிய நபர்கள் மெயின் கிரோதி ஆண்டு இந்த ஆண்டு மெயினாக அத்துணை பேருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நம்ம சர்வசாந்தி அப்படின்னு சொல்லி பண்ணுறோம் மே மாதம் ஒன்றாம் தேதி காலை ஒம்பது மணி முப்பது நிமிடத்துக்கு அப்புறம் ஒரு யானை ஒரு குதிரை இருபத்தி ரெண்டு பசுமாட்டுகள் ஐம்பத்தி ஒரு பிரம்மச்சாரிகள் ஒம்பது பிராமணர்களை கொண்டு சர்வசாந்தி இந்த ஆண்டு இருக்கணும் உங்களை எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கணும் அவங்களாம் வந்து கீழே தெரியும் நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணுங்கள் கால் பண்ணி அந்த ஹோமத்துக்கு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் பேர் கொடுக்கலாம் அதுக்கு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு புக் பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த ஹோமம் முடிஞ்ச உடனே நாங்கள் அந்த பிரசாதத்தை கொரியர் பண்ணி விட்ருவோம் இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதம் கொரியர் பண்ண முடியும் வெளியாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னால் பண்ண முடியாது அதனால் வந்து நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்க்கலாம் கரெக்டாக ஒம்போரை மணிக்கு ஆரம்பிச்சு கஜகேசரி ஸ்டெல்லர் ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கக்கூடிய சேனலில் லைவ் பார்க்கலாம் நிறைய மற்ற சேனல்ஸ்லாம் கொடுத்துருக்கோம் ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் உண்டு ஸோ இந்த ஆண்டு எல்லா விதமான வளமும் பெருக சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்க எல்லாம் வந்து ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுகினோ பவந்தோ சமஸ்தண்மங்களி பவந்தோன்னு கொன்வந்து ததாஸ்திர நன்றி இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க